அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான post office saving scheme பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமில் நீங்கள் பணம் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு டபுளாக உங்கள் கையில் கிடைக்கும். ஐம்பதாயிரம் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லட்சமாக கிடைக்கும். ஒரு லட்சம் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மெச்சூரிட்டி பீரியடுக்கு அப்புறம் உங்களுக்கு ரெண்டு லட்சமாக உங்கள் கையில் கிடைக்கும். ஸோ இந்த ஸ்கீமோட நேம் பார்த்தீங்கன்னா kisan vikas Patra. இந்த ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமில் நீங்கள் அமௌண்ட் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்சு எவ்வளோ அமௌண்ட் உங்கள் கையில் வரும் அப்படிங்கிறத எப்படி நீங்களே ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலாம் அப்படிங்கிறதையும் நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஸோ இந்த ஸ்கீமில் வந்து அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு சிங்கிளாக இருக்கலாம், ஜாயிண்ட்டாகவும் இருக்கலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட் அப்படின்னா மேக்ஸிமம் த்ரீ பீப்புள். மைனராக இருக்காங்க இல்லை ஏதோ ஸ்பெஷல் நீட் இருக்கக்கூடிய பர்சனாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கார்டியன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அபோவ் டென் இயர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பேர்லேயே நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்கீமுக்கு கீழே மினிமம் டெபாசிட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். மேக்ஸிமம் சொல்லிவிட்டு உங்களுக்கு லிமிட் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஸ்கீமுக்கு கீழே நீங்கள் எத்தனை அக்கௌண்ட் வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்கீமில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் போடுவாங்க. ஸோ வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆனுவல் பேசிஸில் வந்து உங்களுக்கு கேல்குலேட் பண்ணுவாங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து டெபாசிட் பீரியட் பார்த்தீங்கன்னா hundred and fifteen months. So வந்து நைன் இயர்ஸ் செவன் மந்த்ஸ் வரும் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்கீமை வந்து நீங்கள் முன்னாடியே க்ளோஸ் பண்ணுறீங்க, அது முடிகிறதுக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெடிக்கல் ரிலேட்டடாக ஏதாவது வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து கோர்ட் ஆர்டர் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான் போடுவாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் போட்டு நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட்டை வந்து உங்கள் கையில் கொடுப்பாங்க. நீங்கள் ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த ஸ்கீமை வந்து க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டைமில் உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து உங்களோட டெபாசிட் அமௌண்ட் வந்து உங்கள் கையில் தருவாங்க. ஸோ இந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ஒரு பர்சன் நேம்லேருந்து இன்னொரு பர்சன் நேமுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டான இந்த post office scheme பற்றின டீட்டெயில்ஸு. இப்போ வந்து நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து டெபாசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான கேல்குலேஷன், அதாவது உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து எவ்வளோ வருங்கிறது எப்படி கேல்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். டெபாசிட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபான்னு நான் எடுத்திருக்கேன். இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இல்லையா? So seven point five percent. Maturity period வந்து நமக்கு எவ்வளோ? Hundred and fifteen months. So வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் மந்த்ஸ்னு எடுத்திருக்கேன். ஸோ வந்து இந்த மந்தில் இருக்கிறத வந்து நம்ம இயருக்கு மாற்ற போகிறோம். ஸோ மந்த்தை இயராக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்னா டிவைட் பை டுவெல். ஸோ வந்து hundred and fifteen dividing symbol போட்டு டுவெல் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? Nine point five eight three வருது. இதுதான் வந்து உங்களுக்கு இயர், மெச்சூரிட்டி பீரியடோட இயர். ஸோ நான் கேல்குலேஷனுக்காக நம்ம இப்படி எடுத்திருக்கோம்.
ஸோ இந்த ஸ்கீமில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி பேசிஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆனுவலி பேசிஸ் இல்லையா? ஸோ இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா A equal to P into one plus R by hundred whole power N. இதுதான் வந்து ஃபார்முலா. ஸோ வந்து சிம்பிளாக நம்ம கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ பிங்கிறது என்னன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு, ஆருங்கிறது உங்களுக்கு போடக்கூடிய இன்ட்ரெஸ்ட், என் அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் இயர்ஸ். ஓகேங்களா? இங்கே நம்ம மந்த்தில் இருக்கிறத இயரில் மாற்றிருக்கோம் இல்லையா? இதுதான் வந்து என் வேல்யூ. இப்போ நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். A equal to P value என்னது? ஒரு லட்சம் இல்லையா? ஒரு லட்சம் இன்டூ ஒன் ப்ளஸ் ஆருங்கிறது வந்து seven point five percent. So seven point five by hundred whole power N. என்னங்கிறது என்னது? Nine point five eight three. So nine point five eight three. இதை எப்படி கால்குலேட்டரில் போடுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல உங்களோட கால்குலேட்டரில் seven point five dividing symbol hundred போடுங்க. Seven point five dividing symbol hundred போட்டால் உங்களுக்கு எவ்வளோ வருது? Zero point zero seven five வருது இல்லையா? இது கூட ப்ளஸ் ஒன் போட்டால் நமக்கு எவ்வளோ வருது? One point zero seven five. So இந்த one point zero seven five கூட இந்த மாதிரி பவர் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். அந்த சிம்பிள் போட்டு nine point five eight three போடுங்க. So one point zero seven five power மாதிரி சிம்பிள் போட்டு nine point five eight three போட்டு உங்களுக்கு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? One point nine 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 eight வருது இல்லையா? ஸோ இந்த அமௌண்ட் கூட into one lakh. So one point nine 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 eight into one lakh போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா முப்பத்தி நாலு பைசா வருது இல்லையா? இதுதான் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் மந்த்ஸ்க்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ரெண்டு லட்சம் உங்கள் கையில் கிடைக்கும். நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட் ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி போட்டால் நூற்றி பதினஞ்சு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளவு? ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா முப்பத்தி நாலு பைசா. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய் உங்கள் கையில் கிடைக்கும். நீங்கள் டெபாசிட் பண்ண ஒரு லட்சத்துக்கு உங்களுக்கு வந்து ஒன்பது வருஷம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளவு? ரெண்டு லட்சம் ரூபாய். ஸோ இந்த ஸ்கீம் பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது இல்லாமல் மற்ற post office schemes, fixed deposit பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை வந்து interest calculation பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை கோல்டு ரிலேட்டடான விஷயங்கள் வந்து இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலில் நிறைய விதமான வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோஸோட லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.